வணக்கம். இவர் வந்து குடுகுடுப்பக்கார். நம்ம நிறையா நிறையா பார்த்துருப்போம். காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவார். ஆக்சுவலாக அவர் உடல் ரீதியாக மன ரீதியாகலாம் சொல்ல மாட்டார். அவர் உடம்புல என்ன தோணுதோ அந்த வார்த்தையை அந்த வீட்டை பார்த்து சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி இந்த குடுகுடுப்பக்காரர் இன்றைக்கி பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. இந்த மார்கழி தை மாசி வரைக்கும் அதுக்குள்ளே வரைக்கும் இவங்க வந்து ஒரு வீடாக வந்து காலையில் மூணு டு நாலு மணி. ஐயா, உங்கள் பேர்?
செல்வம், ஆரணி.
செல்வம். எந்த ஊர்? ஆரணி. நீங்கள் இப்போ உங்களோட பொழப்பு எப்படி இருக்குது?
அங்கே போய் பண்ணுறது இருக்குது பாரு. ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கிடைக்குது, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது.
இல்லை, நீங்கள் விடிய காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வரீங்க. அந்த டைமில் யாரும் பணம் கூட கொடுக்க மாட்டாங்களே.
இல்லை இந்த அந்த நேரம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ராத்திரி யாரும் விடிய காலத்தில் கொடுக்க மாட்டாங்க. காலையில் தான் வசூல் பண்ணுறது.
ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு தகவலை சொல்லிட்டு போவீங்க.
ஆ
எப்போ எப்படி உங்களுக்கு தோணுது அது மாதிரி?
ஏன்னாக்கா அது உண்மைடா. நம்ம ராசிக்கு இருக்குது பாரு. விடிகாலம் இந்த வீட்டில் ஒரு நல்ல காரணம் இருக்குது, ஒரு கல்யாணம் ஆகுது, ஒரு நல்ல காரணம் இருக்குது, ஒரு தொழில் விதத்தில், ஒரு வேலை விஷயத்தில், வியாபார விஷயத்தில் நல்ல காரணம் இருக்குது. கை கொடுத்து மார்கழி மாதம் சொல்லிட்டு போனால் தை மாதத்துக்குள்ளே, தை மாசி மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல காரணம் இருக்குது.
ஆ,
ஒரு வேலை விஷயமோ, ஒரு தொழில் விஷயமோ, ஒரு வாழ்க்கை விஷயமோ, ஒரு பொண்ணு விஷயமோ, ஒரு பசங்க விஷயமோ, ஒரு படிப்பு விஷயமோ, ஒரு நல்ல காரணங்களெல்லாம் கைக்கூடி வரும். நம்மளாம் கோடாங்கிக்கார், குரு கொடுப்பைக்கார், குரு கொடுத்த காரணம் நல்ல காரணமும் நல்ல யோகம், நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இது ஆ அந்த மாதிரி விதத்தில் இருக்குது. தேவதியான கட்டிலே நம்ம வெடிகாலத்தில் மூணு மணிக்கு எழுந்து தொழில் விஷயமோ, வேலை விஷயமோ, வாழ்க்கை விஷயமோ, மண் விஷயமோ, மன விஷயமோ எல்லா காரணம் விடிகாலத்தில் வர்றோம் வரோம். விடிகாலத்தில் வந்து நம்ம வீட்டு குடும்பத்துக்கு எதுக்காக வந்து சொல்கிறோம், இது மாதிரி இருக்குது, நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குதுன்னு. ஏதோ அவங்க கையில் இருக்கிறது பத்தோ பதினஞ்சோ, ஏதோ அவங்க கையில் இருக்கிறது திருப்படி போடுறாங்க. நல்ல வழியை சொல்லுவோம். இன்னும் அவங்க மனசில் பல விதமான யோசனைகள், அவங்க மனசில் பல விதமான காரணங்கள் கரெக்டாக நடந்து தொழில் விஷயம், வேலை விஷயம், மண் விஷயம், இன்னும் பல வேதனைகள் தொழில் விதத்தில் அனுகூலங்கள் கைக்கூடி வரும். அமைப்பான விதம் தொழில் விதத்தில் மண்ணுக்கும் இன்னும் பல காரணங்கள் கூட கைகூடி வரும். எங்கே போனாலும் வெற்றி ஆகுது. நினைச்ச காரணம், நினைச்சிருக்கிற எண்ணங்கள் தொழில் விதம், வேலை விஷயத்தில் இன்னும் போக போக நல்ல பேர், நல்ல யோகம், பணக்கோலங்குது, ஒன்றும் பயம் இல்லை. எங்கே போனாலும் நாங்கள் கூட போடாங்க புடுபுடுக்கார் புடுபுடுக்கார் நம்ம கையை புடுபுடுக்கார் குரூப்பு அயோகமான கட்டு இருக்குது. எந்த பிரச்சனையும் இருந்தால் கூட மாறும், எந்த குறை இருந்தால் கூட மாறும். காற்று, கருப்பு, பேய், பிசாசு, சூனியம், மந்திரம் எது இருந்தாலும் விளங்கிடும். இன்னும் பலவிதமான ஓச்சனை எல்லாம் உங்களுக்கு நல்ல வெடியால நம்ம வெடிகாலத்தில் சொல்கிறோம். நம்ம புடுபுடுக்கார் புடுபுடுக்கார் புடுபுடுக்கார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த குடுகுடுப்பக்காரர்களை வந்து இன்றைக்கி நம்ம காலகட்டத்தில் நிஜமாகவே பார்க்க முடியல, ரொம்ப அரிதாக இருக்குது. அந்த விடிய காலையில் அவங்களுக்கு நம்ம எந்த ஒரு தர்மமோ தானமோ எதுவுமே செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு பேட்டி காண்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.